அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு துஆ. யாரெல்லாம் கடனால் அதனை திருப்பி செலுத்த முடியாமல் அவதிப்படுகிறார்களோ அவர்கள் இந்த துஆக்களை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அவர்களுடைய கடனை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படக்கூடிய ஒரு விடயம்தான் கடனில்லாத வாழ்க்கை. நாம் மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கடனில்லாமல் மரணிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படுகின்றோம். நாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சூழ்நிலைகளுக்காக நாம் கடன்களை வாங்கியிருப்போம். அதனை திரு திருப்பி செலுத்துவதற்குரிய வசதிகள் நம்மிடம் இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இது போன்ற ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நமக்கு ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் அந்த கடனை அடைப்பதற்கு. இவ்வாறு கடனை நீக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ என்ன துஆ என்றால், யா ரஸ்ஸாக்கு வர்சுக்னி ஹலாலன் தய்யிபா, யா ரஸ்ஸாக்கு வர்சுக்னி ஹலாலன் தய்யிபா, வாழ்வாதாரத்தை வழங்குபவனே எனக்கு ஹலாலான மற்றும் நல்ல ரிஸ்கை வழங்குவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம்.